Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவில்களும் பரிகார ஸ்தலங்களும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அருமையான பரிகார ஸ்தலங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஒரு மனுஷனுக்கு ஆயுள் பலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது இல்லையா? நம்மளோட குழந்தைகளும் நம் கூட இருக்கிறவங்களும் இறுதி வரைக்கும் ஆயுளோட தீர்க்காயிலாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் பிறந்த ஃபஸ்ட்டு வருடமே வந்து ஆயுஷ் ஹோமம் அப்படிங்கிறது நம்ம வந்து பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆயுள் பலத்தை கூட்டுறதுக்கு ஒரு ஏழு கோவில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதலாவதாக ஆயுள் பலத்தை கூட்டுறதுக்கான கோவில் அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில், திருக்கடையூர். ஆயுளுக்காக வேண்டி ஒருத்தருக்கு வந்து மரண பயம் நீங்கணும், ஒருத்தரோட ஆயுள் வந்து கூடணும், ஒரு தீராத வியாதியை வந்து தீர்த்து ஒரு உயிர் போகிற கட்டத்தில் இருக்கிறவளை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா திருக்கடையூர் அப்படிங்கிறது அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மூலவர் வந்து சிவபெருமான். தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது நாற்பத்தி ஏழாவது சிவஸ்தலம். அஷ்ட வீராட்ட ஸ்தலங்களில் போன வாட்டி பைரவரை பற்றி கூட நம்ம வந்து போடும்போது அஷ்ட வீராட்ட ஸ்தலங்களில் இதுவும் வந்து ஒன்று. இந்த ஸ்தலத்தில் மார்க்கண்டேயரோட ஆயுட்காலம் நிறைவடைய அவரோட உயிரை பறிக்கும் பொருட்டு வந்த யமனை பாசக்கயிற்றால் துரத்த உடனே மார்க்கண்டேயன் சிவபெருமான அமிர்தலிங்கத்தை கட்டி அணைச்சு கொண்ட கதை எல்லாருக்குமே வந்து தெரியும். யமனோட பாசக்கயிறு சிவபெருமானோட லிங்கத்தோட மீது வந்து விழுந்ததுனால கோபமற்ற சிவன் உருவமாக வடிவமெடுத்து யமனை வந்து தன்னோட காலால் உதைச்சு நெற்றிக்கண்ணில் எரிச்ச ஸ்தலம் இதுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்தலம்ங்க. அதனால தான் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா பவள விழா, மணி விழாலேருந்து சதாபிஷேகத்துலேருந்து எல்லாமே வந்து பண்ணுறாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். அடுத்ததாக ஆயுள் பலம் வேண்டி நம்ம வந்து போக வேண்டிய கோவில் அருள்மிகு யமனேஸ்வரமுடையார் திருக்கோவில், யமனேஸ்வரம் பரமக்குடி. இந்த கோவிலை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம சேனல்லே இந்த கோவிலை பற்றி நம்ம இப்போ தான் வந்து போடுறோம். அருள்மிகு யமனேஸ்வரர் திருக்கோவில் இது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வந்து இருக்கிற ஒரு கோவில். மூலவர் வந்து பார்த்திங்கன்னா எவரே யமனேஸ்வர முடையார் அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. உற்சவர் வந்து பிரதோஷ நாயனார். தாயார் வந்து பார்த்திங்கன்னா சொர்ண குஜாம்பிகை. தலவிருட்சம் வந்து வில்வமரம். இந்த கோவில் வந்து ஆயுள் பலம் நீட்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி புரிகிற ஒரு கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இழந்த பதவியை வந்து நம்ம வந்து பெறத்துக்கும் செல்வங்களை மீட்பதற்கும் யமனேஸ்வரமுடையவரை வந்து வணங்கினாக்க நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி எப்பேற்பட்ட நோயை நீங்கிறதுக்கும் இங்கே வந்து பைரவரை வந்து வழிபடுறாங்க. வேண்டுதல் நிறைவேறணும்னு சுவாமிக்கு ருத்ரஹோமம் பண்ணி விசேஷ பூஜை வந்து பண்ணுறாங்க.
ஆயுள் விருத்தி பெறத்துக்கும் சனி தோஷம் நீங்கிறதுக்கும் இவரிடம் வந்து வேண்டிக்கிட்டாக நிச்சயமாக நடக்கும். இங்கே ஆயுஷ் ஹோமம் வந்து நடக்குது. அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமணம் வந்து செஞ்சு செஞ்சுக்கிட்டாக்க ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. மாசி மகத்தன்னைக்கு சிவனோட அம்சமான முருகனே அவரோட சார்பில் தீர்த்தத்திற்கு எழுந்திருக்கிறாரு. கார்த்திகை கடைசி திங்கள் இவருக்கு வந்து அன்னாபிஷேகமும் வந்து பண்ணப்படுது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிவத்தலத்தில் இதுவும் ஒன்று. யமன் வழிபட்ட ஸ்தலம் இது. ஒருவருக்கு ஆயுள் பலம் அதிகரிக்க நம்ம வேண்டிய கோயிலில் வந்து பார்த்திங்கனாக்கா மூன்றாவது ஸ்தலமாக அருள்மிகு காலகாலேஸ்வரர் திருக்கோவில். இது வந்து கோவில்பாளையத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் கோவில்பாளையத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் இது. மூலவர் வந்து காலகாலேஸ்வரர், தாயார் வந்து கருணாகரவல்லி. இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கும் அம்பிகைக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வீற்றிருப்பது ஒரு தனி சிறப்பு. மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்கிற ஸ்தலம் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரகத நந்தி அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்கிறாங்க. கோவில் காலை ஆறுலேருந்து பன்னெண்டரை மணி வரை, மாலை நான்குலேருந்து ஏழரை மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. இங்கே வந்து நீண்ட நாளாக இருக்கிற நோய் தீர்றதுக்கும் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும் சுவாமி அம்பாளுக்கும் தேன் மற்றும் சந்தனம் உட்பட பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செஞ்சு வேண்டிக்கிறாங்க. அபிஷேக தேனும் சந்தனமும் பிரசாதமாக இங்கே வந்து வழங்குறது ரொம்ப விசேஷமாக ஒரு விஷயமா இருக்குது. இதனை சாப்பிட்றதுனால குழந்தை பிறக்கிறதுக்கும் நோய் தீர்றதுக்கும் ஆயுள் நீட்டிக்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. திருமண தடை வந்து விலகிறதுக்கும் இந்த ஸ்தலம் வந்து சிறப்பாக இருக்குது. நான்காவதாக பரிகார ஸ்தலங்களில் ஆயுள் பலத்தை நீட்டிக்க உதவுற கோவில் வந்து அருள்மிகு சித்ரகுப்த சுவாமி திருக்கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா கா ரெண்டு இடத்துல இருக்குங்க. ஒன்று வந்து நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்தியாவிலேயே சித்திரகுப்தத்திற்காக பிரத்யேகமாக ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று வந்து மத்திய பிரதேசத்தில் உள்ள கஜுராஹோ கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, இன்னொன்று தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கு நான் போய் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கோவில். நான் காஞ்சிபுரம் திவ்ய தேசம் போடும்போதே வந்து திவ்ய தேசம்னு போனீங்கன்னா காலையில் போயிட்டு நைட்டுக்குள்ளே திவ்ய தேசம் அத்தனையும் வந்து பார்த்துடலாம். ரொம்ப ரிலாக்ஸாக பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு நாள் கண்டிப்பாக ஆகும். வந்து இந்த பதிவு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனாலும் நிறைய கோவில் இருக்குங்க. காஞ்சிபுரத்தில் இல்லாத கோவிலே கிடையாது. காஞ்சிபுரம் நெல்லுக்கார தெருவில் சித்திரகுப்தருக்காக விசேஷமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது ஒம்போதாம் நூற்றாண்டு இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலோட ஒரு புறம் ராமலிங்கனார் சன்னதியும் மற்றொரு புறம் விநாயகர் சன்னதியும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு நடைபெற திருவிழா ரொம்ப விசேஷமானது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டாக்க ஒருத்தரோட ஆயுள் பலத்தை கூட்டிட முடியும். அதே மாதிரி கேது பரிகார ஸ்தலமாக விளங்குது இந்த கோவில். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோயில் அருள்மிகு தண்டீஸ்வரர் திருக்கோயில், வேளச்சேரி. வேளச்சேரி சென்னையில் அமைஞ்சிருக்கிற சிவன் கோவில் தான் இது. இது வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து வேளச்சேரி முதன்மை சாலையில் அமைஞ்சிருக்கிற குருநானக் கல்லூரியில் கிழக்கு நோக்கிய சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு.
இது எல்லாமே இந்த கோயில் எல்லாமே திருக்கடையூர் கதையை ஒத்தியே தான் வருது. எப்படி வந்து மார்க்கண்டேயனை வந்து பாசக்கயிறை போட்டு வந்து கொல்ல வந்து நினைக்கும் போது சிவபெருமான் வந்தோடனே அவரோட பதவி வந்து போனது இல்லையா, அந்த பதவிக்காக சிவனை வந்து பார்த்திங்கனாக்கா வழிபட்டார் வந்து யமன். யமனோட பதவியையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வைச்சிருந்த தண்டத்தையும் வந்து ஈசன் பறித்ததுனால இழந்த பதவியை பெறத்துக்கும் யமன் சிவஸ்தல யாத்திரை மேற்கொண்டு இந்த ஸ்தலத்துக்கும் வந்து யம தீர்த்தம் உருவாக்கி லங்கத்தை உருவாக்கி வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. யமனுக்கு ஈசன் காட்சி கொடுத்து வாழ்த்தினதாகவும் வந்து சொல்கிறாங்க. பிறகு அவரோட தண்டத்தையும் திருப்பி கொடுத்தாரு. அன்னிலிருந்து யமன் கேட்டுக்கொண்டபடி இந்த ஸ்தலத்துக்கு ஈசன் தண்டீஸ்வரர் அப்படின்னு வந்து உருவெடுத்து அருள்பாலிக்க ஆரம்பித்தார். ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் அருள்மிகு நீலிவனேஸ்வரர் திருக்கோயில் திருப்பைஞ்ஞீலி. இந்த இந்த கோயிலை பற்றியும் நான் வந்து போ பதிவு வந்து போட்டிருக்கிறேன் தனியாக, ஆனாலும் நான் சொல்கிறேன். இந்த கோயில் இந்த கோயிலும் ஆயுள் நீட்டிக்கிறதுக்கும் திருமண தோஷம் நீங்கிறதுக்கும் இந்த ஸ்தலம் ரொம்ப சிறப்பு. திருச்சியை அடுத்த மணச்சநல்லூர் வடமேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது இந்த கோவில். இந்த கோவிலோட மூலவர் வந்து சிவபெருமான் தான். இங்கே வந்து விசாலாட்சி அம்மனாக அம்பாள் வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஊருக்கு நடுவில் வந்து அமைஞ்சிருக்கு. மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. வசிஷ்ட முனிவருக்கும் ஈச நடன காட்சியை காட்டி அருளிய ஸ்தலம் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே இந்த ஸ்தலம் மேல சிதம்பரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. திருமண தோஷம் இருக்கிறவங்க இங்குள்ள வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகார பூஜை பண்ணாக்க விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. சிவபெருமானால் சம்ஹாரம் செய்யப்பட்ட யமதர்மன் இந்த ஸ்தல இறைவனோட அருளாக தைப்பூச நாளன்னைக்கு உயிர் உயிரையும் வந்து மீட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பணியையும் பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. எனவே இங்கு யமதர்மனுக்கு தனி சன்னதி வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இங்குள்ள சுவாமியோட பாதத்துக்கு கீழே குழந்தையாக யமன் இருக்கிறார்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தல இறைவனை வழிபட்டால் யம பயம் நீங்கும். ஆயுள் ஹோமம் வந்து இங்கே வந்து நிறைய நடக்குது. ஆயுஷ் ஹோமம் வந்து இங்கே நிறைய பண்ணின்னு இருக்காங்க. ஆயுள் நீட்டிக்கிறதுக்கு இந்த ஸ்தலம் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குது. இறுதியாக ஏழாவது கோயில் ஒரு மனுஷனோட ஆயுள் பலத்தை நீட்டிக்க உதவி செய்கிற கோயிலில் அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில் வாஞ்சியம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. காலை கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, மாலை மூன்றுலேருந்து எட்டு மணி வரை நடை திறந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருவாஞ்சியம் அப்படிங்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊர் இது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்னங்கரையில் அமைஞ்ச எழுபதாவது ஸ்தலம் இது. இங்கே வந்து சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. நூற்றி பத்து அடி உயரம் கொண்ட ஐந்து நிலை ராஜகோபுரம் வந்து அமைஞ்சிருக்கிற இந்த கோவிலை ராஜேந்திர சோழன் கட்டியதாக வந்து சொல்கிறாங்க.
கிரகணத்தன்னைக்கு எல்லா கோயிலும் நடை வந்து சாத்தினாலும் ஆனால் இந்த கோயில் மட்டும் நடை வந்து திறக்கப்பட்டிருக்கும். கிரகண நேரத்தில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்படும். சிவனோட தேவார பாடலில் இரநூத்தி எழுபத்தி நான்காவது சிவாலயங்களில் இது நூற்றி முப்பத்தி மூணாவது தேவார ஸ்தலமாகும். மூலவர் வந்து பார்த்திங்கனாக்கா சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. கொஞ்சம் தடிச்ச உயர்ந்த வானம் வந்து உள் சுற்றுல வெண்ணெய் பிள்ளையாராக வந்து விநாயகர் வந்து இருக்கார். தெற்கு நோக்கிய சன்னதியில் யமன் நான்கு திருக்கரங்களுடன் பா பாசம் கதை சூலம் ஏந்தி இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு பாதக்குரடுடன் அமர்ந்த நிலையில் காட்சி தராரு. அவர் அருகில முனிவர் போல ஒருவ ஒருவரோட சிலா வடிவமும் வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் வந்து சிறப்பான அம்சமாக இருக்குது. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரனர், மேஷம், சிம்மம், கும்பராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்களோட தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்கிற ஸ்தலமாக இருக்குது. பதவி இழந்தவர்கள், பணிமாற்றம் விரும்புகிறவங்க, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் குப்த கங்கையில் நீராடி குறை நீக்கம் வந்து பெறத்துக்காக இங்கே பரிகாரம் வந்து நடக்குது. பிள்ளையாருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறது இன்னும் இன்னும் ச தனி சிறப்பு. அனுமனுக்கே உரிதான இந்த வழிபாட்டை இங்கே பிள்ளையாருக்கு செய்கிறாங்க, அது இன்னும் சிறப்பு. அருமையான கோவில். நான் இன்றைக்கி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட யம பயம் நீங்கி ஆயுள் நீடித்து நோய் நொடியெல்லாம் விலகி எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் விலகிற ஸ்தலங்களில் ஒரு ஏழு ஸ்தலங்களை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் நிச்சயமாக சந்திக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது விசேஷமான கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.